அனைவருக்கும் வணக்கம். காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி, காஞ்சி பெரியவா, வள்ளல் பெருமான், சீரடி பாபா, கிரியா பாபாஜி, பாம்பன் சாமிகள், ராகவேந்திரர் நம் எல்லோருக்கும் காப்புதானே. அன்பானவர்களே, நமது தட்சிணாமூர்த்தி அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை ஒருங்கிணைத்து ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக சித்திரை மாதம் ஒன்று இரண்டு மூன்று தேதிகளிலே நடத்திய ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை செய்து வருகிறார். இந்த அற்புதமான காரியத்தை செய்வதற்கு அவரை நாம் அனைவருமே பாராட்டி நிச்சயமாக கைத்தட்ட வேண்டும். உண்மையான ஒரு சித்த மருத்துவ வளர்ச்சிக்கு அவர் பாடுபடுகிறார். அதுபோல இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கருணாமூர்த்தி இவரும் கூட நமது கடலூர் மாவட்ட சங்கத்துக்கு பொறுப்பேற்று மிக அற்புதமாக தை பூசத்துக்கு முதல் நாள் கடலூரிலே ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி நாற்பத்தி எட்டு வருஷங்களாக நடத்தி வருகிறோம். இப்படிப்பட்ட சங்க நிகழ்ச்சிகளிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக இங்கே மதுரையிலே இருந்து வந்திருக்கின்ற மதுரை சங்கத்தவர்கள் கொஞ்சம் கை தூக்குங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? ஆ அந்த மதுரை சங்கத்துக்கு கே வி கே வெங்கடாஜலம் தலைவராக இருக்கும்போது நான் புரவலர். அங்கே அந்த டிபி பங்களா தெருவிலே ஆறாம் நம்பர் இடத்திலே, அதாவது கோயிலின் இடத்திலே நமக்கு சங்கத்தை வளர்ப்பதற்காக கொடுத்தார்கள். நான் அடிக்கடி அங்கே வருவேன். நான் புரவலராக இருந்தேன். அது மட்டும் இல்லை, இந்த கடலூர் மாவட்ட சங்கத்திலே இருப்பவர்களுக்கு இப்போது இருக்கிற இளைஞர்களுக்கு என்னை பற்றி தெரியாது. மொத்தம் ஏழு பேர்கள் இருந்து டாக்டர் ஆனந்தகுமார், கணபதி அடிகள், இப்படிப்பட்ட பெரியோர்கள், அதாவது பெங்களூர் நண்பர் எல்லோருமே சேர்ந்து ஒரு தார்பையிலே இந்த சங்கத்தை நாங்கள் நடத்தினோம். இப்படிப்பட்ட லட்சுமி சந்திரன் அறக்கட்டளை கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பெங்களூர்லேருந்து வெண்மதியான் வருவார்கள். இப்படி பலரையும் வைத்து செய்தோம். இந்த கடலூர் மாவட்ட சங்கத்துக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளெல்லாம் வந்திருக்கிறார்கள். லட்சுமிகாந்தன் பாரதி, கிவாப்பேவின் பெண்ணின் பெண் அம்மா இது அவர்கள் பேர் மறந்துட்ட, அவர்களும் வந்தார்கள். மணிமேகலை கண்ணன் அவர்களும் வந்து இந்த மாநாட்டை துவக்கி வைத்தார்கள். நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக நடந்த அந்த மாநாட்டிலே இருந்த பெரியோர்கள் அத்தனை பேரும் இப்போது இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஒரு தடவை லட்சுமிகாந்தன் பாரதி ஐஏஎஸ் வரேன்னு சொல்லிட்டு விருத்தாச்சலத்துக்கு வந்துட்டார் ட்ரெயினில். பதஞ்சலி அண்ணன் அப்போது தலைவர், நான் செயலாளர். அப்போது நான் தான் ஜீப்பு வச்சிருந்தேன். எப்படியாவது அவரை போய் நான் அழைச்சிட்டு வந்திருப்பா அப்படின்னு அவர் ரொம்ப கட்டளையிட்டார். நானும் என் பொண்ணு, மூணு வயசு பொண்ணும் அந்த ஜீப்பை எடுத்துக்கிட்டு விருத்தாச்சலம் ஜங்ஷனுக்கு வடலூர்ல இருந்து போய் அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்து வரவேற்று அவரை அழைத்து வந்தேன். என் பெண்ணை அவர் மடியிலே வைத்து கொண்டு, நீனும் டாக்டர் ஆகுமா அப்பா போலன்னு அன்னைக்கு சொன்னார். அந்த மாதிரி ஆசீர்வாதத்தினாலே தான் என்னுடைய பெண் ராகினி இன்னைக்கு டாக்டராக இருக்கிறது. என் குடும்பத்திலே ஒரு நாலஞ்சு டாக்டர்கள் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதுபோலவே தட்சிணாமூர்த்தி குடும்பத்திலும் அவருக்கும் ஒரு மூணு டாக்டர்கள், அவரை சேர்த்து நாலு டாக்டர்கள் இருக்கிறார்கள். இதோ அருகாமையில் சொல்ல மறந்துவிட்டேன், ராஜமாணிக்கம் சென்னையிலே இருந்து பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறார் பாருங்கள். அவர், அவர் பையன், அவர் மருமகளும் கூட மருத்துவர்கள். இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்றால், நீங்களெல்லாம் மருத்துவர் குடும்பத்திலே இருப்பவர்கள். தன் பிள்ளைகளை இன்ஜினியரிங் படிக்கணும், அப்படி படிக்கணும், பணம் சம்பாதிக்கிறதை விட இப்படிப்பட்ட ஒரு சித்த மருத்துவத்தை படியுங்கள், மருத்துவ உலகிற்கு வாருங்கள், நாம் சேவை செய்யலாம், நம்மளை கையெடுத்து கும்பிடுவார்கள் அப்படின்ற ஒரு மரியாதையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் வரலாறுகளை சொல்லி கொண்டிருக்கிறேன். எனவே இது தற்பெருமைக்காக இல்லை, இந்த சங்கம் வளர்த்த விதத்திலே இந்த அடியேனும் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறேன் என்று தெரியத்தான். அன்று கடலூர் சங்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆனந்தகுமார் தான் காரில் வருவார். அடுத்தது ஜீப்பு எனக்கு தான் இருந்தது, நான் தான் அழைச்சிக்கிட்டு வந்தேன். இப்படியெல்லாம் பாடுபட்டிருக்கிறோம். இருந்தாலும் வந்து இப்போ எங்கள் சங்கத்திலே எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் பேச கொடுப்பாங்க. இங்கேயும் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உரிமையோடு சில விஷயத்தை, மருத்துவத்தை சொல்ல விரும்புகிறேன். இங்கே இருப்பவர்களே எத்தனை பேர் நீங்கள் மருத்துவம் செய்கிறீர்கள் தொழில் ரீதியாக? எத்தனை பேர் ஆர்வலர்களாக இருக்கிறீர்கள்? கையை தூக்குங்கள். ஆ ஆக உங்களுக்கு உரிய ஒரு விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா வந்ததுக்கு ஒரு நாலு மருந்தையாவது நீங்கள் வந்து கற்றுக்கொண்டு சென்றால் எவ்வளதோ நல்லதாக இருக்கும். குறிப்பாக நான் சில விஷயங்களை கேட்கிறேன், அனுபவத்தில் உள்ளவர்கள் சொல்லலாம். இப்போ பெண்களை கெஞ்ச வைக்கும் மூலிகை எது? நம்ம சித்த மருத்துவத்தில் பெண்களை பெண்களை அப்படியே அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துகிற ஒரு மூலிகை அது, கெஞ்ச வைக்கின்ற மூலிகை அப்படின்னு எடுத்துக்கலாம். தெரியாது, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஆ சொல்கிறாரு, தாளி முருங்கை தழை தூதுளம் பசலை வாளிலருனை சேர்த்தி உண்ணி யாழி என போகத்தில் விஞ்சுவார் வீம்புரைத்த பெண்களெல்லாம் கெஞ்சுவார் பெண் வாங்கிக்கள்னு சொல்கிறார். தாளி முருங்கை, முருங்கை தெரியும் பாக்கியராஜ் படத்துக்கும் பிறகு. தாளி முருங்கை தழை தூதுளம் பசலை வாளிலருனை சேர்த்தி உண்ணி யாழியன போகத்தில் விஞ்சுவார் வீம்புரைத்த பெண்களெல்லாம் கெஞ்சுவார் பெண் வாங்கிக்கள்னு சொல்லியிருக்கிறார். இதுபோல அழகா இனிமையாக பாடுவதற்கு ஒரு மூலிகை இருக்கு, குரல் இனிமைக்கு. தெரியுமா யாருக்காவது? ஆ ஆடாதொடையா? அருமை, அவருக்கு கை தட்டுங்க. ஆ ஆடாதொடையின் குணத்தே அடைவனனை உரைக்க கேளும், பாடாத நாவும் பாடும் பரிந்துமே தோடம் போகும், நாடாது பித்த சிலேத்ம ரோகங்கள் விலகி போகும் அப்படின்னு பாடியிருக்கிறார். இந்த பித்த சிலேத்ம இந்த முக்குற்றங்களையுமே தீர்க்கக்கூடிய ஒரு பொருள் ஆடாதொடை என்பது சித்தர்கள் சொன்னது, அதிலே அகத்தியர் சொன்னது. அதை நாம் கையாளலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதுபோல் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நரைச்சவரை ஒரு இளம்பெண்ணு விரும்பணும். நரைச்சவர்னா வயசானவர். வயசானவரையே இளம்பெண் விரும்பணும்னா அதுக்கு என்ன மூலிகைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பாடல் இருக்கு, யாருக்காவது தெரியுமா? சரி, நான் சொல்றேன். புஷ்டி உண்டாம் தாதுவுமாம் பொங்கழகோ ஆற்றல் மிகும், முட்ட நரைத்து முதிர்ந்தவனை கட்டழகு மாதுளத்தின் நீங்காதவனும் என்ன முட்டாள் தூதுளத்தின் பூ உண்ணச் சொல்லுன்னு பாடல் சொல்றார். அப்படி ஒரு அருமையான ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. இது மாதிரி எத்தனையோ சொல்லி கொண்டு போகலாம். இப்போ சர்வ விஷத்தை மாத்துகின்ற ஒரு ஒருவன் இருக்கிறான், அவன் பேர் முப்பளத்தான். அது யாருக்காவது தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். முப்பளத்தான் முதியோர்களுக்கு வேண்டியவன் தான். வித்திருதி நாசி நோய் வெண்குட்டம் ஆசனப்புல் குத்துருமல் பாண்டு குட்டம் குன்மமிரைப்பு பெற்று மத மூர்ச்சை சர்வ விடமாலும் முப்பளத்தான் முன்னு சொல்லியிருக்கிறார். முப்பளத்தான் யார் தெரியுதா? சொல்லுங்க. முப்பளத்தான் அவன் தாங்க. கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், திரிபலா, இதை நம்ம கையாளலாமல. இப்படிப்பட்ட நோய்களை வெண்குஷ்டம், ஆசனப்புண் எல்லாம் போகுது இல்லையா? இது மாதிரி நிறைய மருந்துகளை நம்ம கையாளணும், அதை மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், பேரும் புகழும் வாங்கணும். அதுக்காகவே நான் இந்த புத்தகத்தை டிவியில் பேசினேன், தினமலரில் ஓராண்டு எழுதினேன், அப்புறம் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த நிலைமையில் மணிமேகலை புரசுரம் என்னுடைய புத்தகத்தை இதில் வெளியிட்டிருக்காங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபாய் விலை. அடுத்தது இன்னொரு புத்தகம் நானே வெளியிட்டேன், ஒரு ஐம்பது ரூபாய் விலை. இந்த ரெண்டு புத்தகமே இருந்தாலே ஒரு குடும்பத்தில் மருத்துவருக்கு வேற வேணாம் போக வேண்டியதில்லை. நாமளே மருத்துவர், நமக்கே மருத்துவர் என்ற நிலையை உருவாக்கணும்னு இந்த ஐம்பது வருஷம் என்னுடைய அனுபவத்தை கரைச்சி இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்கிறேன். அது அங்கே ஸ்டாலில் பிள்ளையார் கோயில்கிட்ட இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நம்ம சித்த மருத்துவர்கள் க கட்டாயம் இருக்க வேண்டும். தோ இங்கே பாடுபட்டு இருக்கிறார் கடலூர் மாவட்ட சித்த கருணாமூர்த்தி, அவருக்கும் ஒரு கைத்தட்டு பண்ணலாம். தோ ராஜமாகனுக்கும் ஒரு கைத்தட்டு பண்ணுங்க. எனவே இப்படிப்பட்ட வாரிசுகளை மருத்துவராக்குகின்ற ஒரு செயலிலே இதை எதிர்த்த மாதிரி என்னுடைய வீடியோவை எடுத்துக்கொண்டிருப்பவர் அட்வொகேட் ராம்பிரசாத் அவர்கள் கூட தன்னுடைய மகளை நம்முடைய ஆயுஷ் மருத்துவத்திலே ஆயுர்வேதா, சித்தா, யுனானி எதிலையாவது சேர்க்கணும், மருத்துவராக தான் இந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு லட்சியத்தோடு பாடுபட்டிருக்கிறார். அவருக்கும் ஒரு கைத்தடை போடுங்கள். எனவே இப்படிப்பட்ட நம்முடைய இந்த குடும்பத்தை பெருக்கிக் கொள்ளலாம். நம்முடைய சித்த மருத்துவ குடும்பத்தை பெருக்கிக் கொள்ளணும், உறுப்பினர்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும், அரசிடம் போராடி அதுக்கான அனுமதியை பெற வேண்டும். இப்படிப்பட்ட பல கொள்கைகளை நாம் கையில் எடுத்து இந்த சித்திரையிலே இருந்து உறுதி கொள்வோம். ஒற்றுமையாக இருப்போம், உயர்வாக இருப்போம், மக்களுக்கு சேவை செல்வோம், மகிழ்ச்சியோடு இருப்போம். எனவே இதை நான் சொல்லிக்கொண்டு மேலும் இது மாதிரி மூலிகைகளை பற்றி தெரிந்து கொள்ள ஆவல் இருந்தால் கூடிய விரைவிலே மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களை என்னிடம் கேட்கலாம். எனவே நீங்கள் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் சித்த மருத்துவத்தை செய்யுங்கள் அல்லது சித்த மருத்துவத்தை செய்து கொள்ளுங்கள். எனவே இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், மருத்துவத்தோடு இதை கற்றுக்கொள்ள வேண்டும்.